தென்னாருடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் பெரியவா போற்றி. பெரியவா திருப்பாதமே சரணம். மகா பெரியவா மகராஜ் கி ஜெய். உலகளாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்வழிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். பெரியவா சரணம், பெரியவா சரணம், பெரியவா. ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய அன்பர்களே, இந்த காஞ்சி மகான் தொடர் எத்தனை எத்தனை மனித மனங்களை நமக்கு இணைத்திருக்கிறது, எத்தனை மனித உடம்புகளில் புதிய ரசாயன மாற்றத்தை தந்திருக்கிறது என்பதை நம்மால் செல்லும் இடமெல்லாம் உணர முடிகின்றது. இது ஒரு இயக்கமாக, இந்த தொலைக்காட்சி ஒரு இயக்கமாக மாறிக்கொண்டிருக்கிறது, மலர்கிறது என்றால் அதற்கு நேயர்களுடைய பங்களிப்பு. இன்றைக்கு காஞ்சி மகான் தொடரில் இந்த செய்தி சால பொருத்தமாக இருக்கும் என்று நம்புகின்றேன். காரணம், ஆண்களுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரி, அம்பிகைக்கு 9 ராத்திரி நவராத்திரி. சிவராத்திரியினுடைய சிறப்பு, மேன்மை, அற்புதம், ஆனந்தம், மகிழ்ச்சி, இன்பம், varalaru இவற்றையெல்லாம் பலமுறை நாம் வேறு வேறு இடங்களில் பதிவு செய்திருந்தாலும் கூட, காஞ்சி பெரியவர் ஒரு முறை மக்களிடத்தில் இந்த சிவராத்திரி வர்றதுக்கு முன்னாடி யாரோ ஒரு சிவாச்சாரியார் வந்து ஒரு பாழடைந்த சிவன் கோவிலை புதுப்பிச்சு எல்லாம் பண்ணியிருக்கோம், இந்த வருஷம் சிவன் ராத்திரியை விமர்சையா கொண்டாட போறோம்னு சொல்ல, அப்ப அங்க பெரியவாளுடைய பார்வைக்காக காத்து கொண்டிருந்தவா முன்னாடி சிவராத்திரி பத்தி ஒரு சத்சங்கமே நடத்திருக்கார். நம்ம சிவனுக்கு பாலால, பஞ்சகவியத்தால, பன்னீரால அபிஷேகம் செய்து 4 கால பூஜை நடத்தி விடிய விடிய மந்திரம் சொல்லி திருக்கோவில் போய் வழிபடுவது என்பது சிவராத்திரி மேன்மை. இருக்கும் இடத்திலேயே கண்ணீரால அபிஷேகம் செய்து சிவன் படத்தை தொடச்சி ஒரு பொட்டுக்கிட்டு வச்சு ஆத்துல இருக்க ஒரு பால் பழத்தை நைவேத்தியம் பண்ணலாம் தாராளமா. இதுதான் தொடக்கம். சிவராத்திரிக்கு 1000 பூவை கொண்டு வந்து அர்ச்சனை பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஓர் வில்வம் சிவார்ப்பணம், இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். ஓர் வில்வம் சிவார்ப்பணம்னு அர்ச்சனை பண்ணலாம். ஏன்னா ஒரு வில்வத்தை எடுத்து சிவன் யாரு? மகா பெரியவர் தான் சிவன் சொரூபி, சாட்சாத் சந்திரமௌலீஸ்வரர். ஆனா அவர் சொல்றார், சிவன் சில மேல ஓர் வில்வம் சிவார்ப்பணம்னு போட்டா அஸ்வமேத யாகம் செய்ததற்கு புண்ணியம். இன்னைக்கும் வில்வ இலைய மடி ஆச்சாரம் இல்லாம யாரும் போய் பறிக்கப்படாது. படுக்கையோடு எடுத்துட்டு அப்படியே காத்தால போய் பறிக்கப்படாது. குளிச்சுட்டு சுத்தமா, ஏன்னா சிவன் வாசம் செய்கின்றது வில்வத்தில் ஒரு மரபு உண்டு. அதெல்லாம் பெரியவா பதிவு செய்கிறார்.
சிவராத்திரிக்கு என்ன மேன்மை? ஒட்ட ஒட்ட விரதம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. முடியாதவா பால் பழம் சாப்பிட்டுட்டு இருந்துக்கலாம். கண்ணு முழிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி 5 சினிமா பார்க்கறது முக்கியம் இல்லை. இது நான் சொல்றது. பெரியவா என்ன சொல்றா? சிவபுராணம் படிங்க. எது? நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. படி சிவபுராணத்தை ஒரு 10 தடவையாவது படி. யாரு? சிவராத்திரி அன்னைக்கு பஞ்சாட்சரம் சொல்லு. பெரிய புராண புஸ்தகத்தை அடி படி. பூசலாரை பத்தி படி, இளையான்குடி மாறநாயனாரை படி, இயற்பகையாரை படி, மூர்த்தி நாயனாரை படி, மெய்ப்பொருள் நாயனாரை படி, சுந்தரமூர்த்தி சுவாமிகளை படி, ஞானசம்பந்தரை படி. ஏன்? அப்பதான் நமக்கு வறுமையிலும் உணவு தரணும்னு தெரியும். உள்ளத்துல கோவில் கட்டினாரு, கண்ணை கொடுத்தாரு, மனைவி அமுச்சு வச்சாரு, பிள்ளைக்கறி கொடுத்தாரு. இன்னொருத்தர் தன்னுடைய வாழ்க்கையே துறந்துட்டு அழகை துறந்து எம்மை பேணும் அம்மை காணினார். இன்னொருத்தர் திருநீறு நிலைப்பதற்கே காரணமானார். இன்னொரு பெண்மணி தன்னை மாய்த்து கொண்டு தன் பிள்ளையை சிவாலயங்களை கட்டக்கூடிய மன்னனாக மாறினார். எவ்வளவு சிறப்புகள் கொண்ட 12ஆம் திருமுறை பெரிய புராணம் படியுங்கள் சேக்கிழார் தந்தது. யாரு? பெரியவா சொல்றது. எல்லாம் சிறப்பு தான். திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி தரக்கூடிய இடம். அருணாச்சலேஸ்வரர் குடிகொண்டிருக்கக்கூடியது அக்னி தலம், சித்தர்களுடைய சரணாலயம். இடைக்காட்டாரும் நம்முடைய ரமண மகரிஷியும் நம்முடைய சேஷாத்ரி மகானும் யோகி ராம் சுரத்குமாரும் நடந்து திரிந்து தேய்ந்து வாழ்ந்த மண் அந்த மண் அக்னி தலம். அந்த ஆசிரமத்துக்கு போகலாம், மெடிடேஷன் பண்ணலாம், கிரிவலம் வரலாம், எல்லாம் சிறப்பு தான். ஆனா சிவராத்திரிக்கு சிறப்பு என்ன? ஒருவருக்கான ஒரு ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யலாம். சிவபூஜை அவசியம் செய்யணும். சிவராத்திரி என்பது தமிழர்களுடைய பெருராத்திரி. ஒண்ணும் இல்லை, ஒரு வேட்டுவன் காட்டு வழியா வந்திருக்கான். அவனை துரத்திட்டே ஒரு புலி வந்துடுத்து, மரத்துல ஏறிட்டான் கிடுகிடுன்னு. இருள் கவ்வி கொண்டது. இரவு உருக்கம் வந்து விடுமே என்று, இருள் கவ்விய பிறகு இரவு உறக்கம் வந்து விடுமே என்று மரத்தில் இருந்த இலைகளை பறித்து பறித்து கீழே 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 கீழே, மந்திரம் தந்திரம் எந்திரம் எல்லாம் இல்லை, சும்மா இலையை கீழே போட்டுட்டே இருந்தா கீழே குடுமித்தேவர் மாதிரி ஒருத்தர் இருந்திருக்கார். அதிகாலை விடிச்சு பார்த்தா இலை அந்த சிவன் லிங்கத்தையே மறைச்சுடுத்து. அன்னைக்கு சிவராத்திரி, எம்பெருமான் கண் முன்னே தோன்றிட்டான். அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பின் விடைந்த ஆரமுதேன்னு உலகம் கொண்டாடக்கூடிய எம்பெருமான் வேட்டுவன்ட்ட உனக்கு என்ன வரம் வேணும் கேளு தரேன். நான் எதுக்கு தெரியாம கண் விழிச்சு புலிட்டேந்து உயிரை பாதுகாக்கிறதுக்காக ஏறி மரத்திலேருந்து வில்வ இலை தான் போட்டோம்னு தெரியாம செய்ததற்கே வீடு பேரு சங்க நிதி பதும நிதின்னா தெரிஞ்சு நம்ம சிவபூஜை பண்ணா சிவராத்திரியில பங்கு பெற்றோம்னா எவ்வளவு சிறப்பு.
சிவ வழிபாட்டுக்கு எது முக்கியம்? ஆகமம் முக்கியம், அதை விட அகம் முக்கியம். யாரு? பெரியவா பதிவு. நம்ம ஒரு எபிசோட்ல பார்த்தோம்ல, ஏணிப்படி மாந்தர்கள்ல பெரியவா அவருடைய தம்பி சொன்னார்ல, ஆகமம் வேதம் இவற்றை விட ஒழுக்கம் தர்மம் நியாயம் நீதி தர்மம் அறம் முக்கியம் அல்லவா? அந்த சிவராத்திரி அன்று அருள் கூர்ந்து எல்லோரும் சிவ சின்னமாகிய திருநீர் அணிந்து உத்திராட்சம் அணிந்து தூய்மையான உடை உடுத்தி கொண்டு சிவபெருமானுடைய பாதார விந்தங்களை காதலாகி கண்ணீர் மல்கி கசிந்துருகி பற்றி கொண்டால் நம்மை நோக்கி ஓடி தேடி நாடி வந்து உலகத்தின் பரம்பொருளாக இருக்கக்கூடிய மங்கனி உடைந்து தெங்கவயல் வந்து மாண்பு நல் விளைந்த வளநாடா மாந்ததவர் உண்பர்கோன் பரவி நின்ற மாந்துரை அமர்ந்த பெருமானே என்கின்ற அந்த எம்பெருமான் அருணாச்சலேஸ்வரர் எல்லா அருளையும் வழங்குவார் என்று சிவபெருமானுடைய சிறப்பு சிவராத்திரி மேன்மை குறித்து பெரியவர் சொன்ன கருத்துக்களை பதிவு செய்கின்றேன். இந்த நாள் ஒரு நன்னாள், பொன்னாள், இந்நாள். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். ஜெய் ஜெய் சங்கரா.